இந்த போட்டோ உங்க எல்லார் கைக்கும் வரும். இந்த போட்டோவை நீங்க பாருங்க, நாலு ரியாக்ஷன் ஐயா மூஞ்சில இருக்கும். நான் சொல்லுவேன் அந்த சிலை நல்லா சிரிக்குது அப்படிம்பேன். இன்னொருத்தர் சொல்லுவாரு இல்ல அவர் ஒரு தியானத்துல இருக்கிறாரு. இன்னொருத்தர் சொல்லுவார் இல்ல அவர் கோபமா இருக்கிறாரு. இன்னொருத்தர் சொல்லுவார் இல்ல அவர் எந்த ரியாக்ஷனும் இல்ல, சைலண்டா இருக்கிறாரு. இன்னொருத்தர் சொன்னார் எக்ஸ்ட்ரீம் லெவல் தாண்டி, இல்ல அவர் அப்படியே ஒரு மாதிரி நாக்க கடிச்சுக்கிட்டு கற்பனசாமி மாதிரி இருக்கிறாரு. அவருக்கு நாங்க நாக்கே வைக்கல அந்த சிலையில. உங்களுக்கு எப்படி ஒரு நாக்கு கடிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்டப்ப, சார் நல்லா தெரியுதே சார் அப்படின்னாரு. இது எல்லாம் தாண்டி ஒருத்தர் சொன்னாரு, சார் அவரோட ரைட்டு கண்ணு திறந்துதான் இருக்குது அப்படின்னாரு. ஆக்சுவலி ரெண்டு கண்ணுமே சிலைகள்ல மூடிதான் இருக்குது, ஒரே மாதிரி தான் நீங்க டிசைன் பண்ண முடியும். அவர் சொல்ற இல்ல ரைட்டு கண்ணு எனக்கு நல்லா தெரியுது, அவர் கண்ணு திறந்துதான் இருக்குது அப்படின்னாரு. நாலு பேர் பார்த்தோம், நாலு பேர் நாலு விதமான ஆன்சர் சொன்னாங்க. இதை ரீசெக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நண்பர்கள்ட்ட காட்டி உங்களுக்கு என்ன மாதிரியா ஒரு ரியாக்ஷன் தெரியுது அப்படின்னு கேட்டா நாலு பேரும் நாலு விதமா சொல்றாங்க. இப்ப இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கும் டவுட் வரும். அந்த போட்டோவை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல இந்த வீடியோல நாங்க போடுறோம், நீங்க பாருங்க. உங்களுக்கு என்னவா ஒரு காட்சி கொடுக்குறாருன்னு சொல்லுங்க. மூணு செகண்ட் ஐயா போட்டோவை நீங்க நிறுத்துங்க, நிதானமா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.